ஒசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தது வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே என பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். ஒப்பந்தப்படி ஒசூரில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது எனவும் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமரைக்கனி வழங்க கேட்கலாம். வணக்கம் தாமரைக்கனி, அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிருந்தா. இன்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூத்தி பத்து விதியின் கீழ் ஒசூரில் ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என நூத்தி பத்து விதியில் அறிவித்திருந்தார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் இதுக்கு கண்டித்தும் இதுக்கு ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் தற்போது ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் ஒசூரில் விமான நிலையம் குறித்த கேட்ட கேள்விக்கு அன்றைய மத்திய போக்குவரத்து துறை விமான போக்குவரத்துறை இணையமைச்சர் இருக்கக்கூடிய வி கே சிங் வந்து ஒரு தெளிவான பதிலை தெரிவித்திருந்தார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பதிலில் இந்திய அரசு மற்றும் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்திற்கிடையே ஒப்பந்தத்தின்படி பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் தொடங்கப்பட்டு கரெக்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியும் என்பதையும் முடியாது என்பதையும் தற்போது அவர் அந்த அந்த அன்றைய தினம் வில்சன் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். இதை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அந்த விமான நிலையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது என்பதையும் அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டுமில்லாமல் ஏற்கனவே ஒசூரில் ஒரு விமான நிலையமானது இருக்கிறது. அதாவது ஒசூரில் அமைந்துள்ள விமான நிலையம் டிஏஏஎல் என்ற தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான விமான நிலையம் என்பதால் மத்திய அரசின் உடான் திட்டத்தின் கீழ் மேம்படுத்த முடியாது என்பதையும் அன்றைய தினம் மாநிலங்களவையில் அவர் மத்திய இணையமைச்சர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒசூர் விமான நிலையத்தில் பயணிகள் பயன்படுத்தும் வண்ணம் மேம்படுத்தும் ஆகும் செலவு முப்பது கோடி ரூபாய் என்றும் கூறியதோடு மத்திய விமான போக்குவரத்துறையின் ஆய்வு முடிவுகளை எடுத்து கூறியிருந்தார். அதாவது அன்றைய தினம் மாநிலங்களவையில் வில்சன் கேட்ட கேள்விகளுக்கு மத்திய இணையமைச்சர் இருக்கக்கூடிய வி கே சிங் அந்த பதிலை எடுத்திருந்தார். மேலும் அத்துடன் தமிழ்நாடு அரசு டிஏஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த ப- பயன்படுத்தலாம். இதுக்கு தெளிவாக அதாவது தமிழ்நாடு அரசும் அந்த தனியார் விமான நிலையத்தை ஒப்பந்தம் அதாவது தனியார் விமான நிலையம் டிஐஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து அதுக்கான பணிகளை மே மேற்கொள்ளலாம் என தெளிவான ஒரு பதிலை அப்போது தெரிவித்திருப்பதாக தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதாவது இது முடிந்து இரண்டு ஆண்டு ஆகிவிட்டது. முப்பது ஆண்டு ரூபாய் செலவில் முப்பது கோடி ரூபாய் செலவில் ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த எந்த முயற்சியும் எடுக்காமல் வெறும் விளம்பரத்துக்காக ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் அமைப்போம் என்று மீண்டும் முதலமைச்சர் அறிவித்திருப்பதாக தற்போது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்பினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது ஏழாயிரத்தி இருநூறு புதிய பள்ளி வகுப்பறைகள், அதுபோல பதினாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை மேம்பாடு, அது மட்டுமல்லாமல் ஆயிரம் புதிய பேருந்துகள் மற்றும் ஐநூறு மின்சார பேருந்துகள் உள்ளிட்டவை இரண்டு ஆண்டுகளாக அறகுறையாக நடவடிக்கைகளோடு நிற்கின்றன என்றும், மேலும் இரண்டு ஆண்டுகளில் பேருந்துகளை கூட வாங்காத திமுக அரசு தற்போது விமான நிலையம் அமைப்பதிருப்பதாக கூறியிருப்பது ஆகச்சிறந்த நகைச்சுவை என்று தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் மூன்று ஆண்டுகளாக விளம்பர அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவேற்ற சாத்தியமே இல்லாத அறிவிப்புகளை வெளியிடுவது யாரை ஏமாற்றுவது என்ற கேள்வியை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிருந்தா.
அப்புறம் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தாமரைகனி. ஒசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தது வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே என பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். ஒப்பந்தப்படி ஒசூரில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது எனவும் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமரைக்கனி வழங்க கேட்கலாம். வணக்கம் தாமரைக்கனி, அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிருந்தா. இன்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூத்தி பத்து விதியின் கீழ் ஒசூரில் ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என நூத்தி பத்து விதியில் அறிவித்திருந்தார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் இதுக்கு கண்டித்தும் இதுக்கு ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் தற்போது ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி திமுக மாநிலங்களவை கேள்விக்கு அன்றைய மத்திய போக்குவரத்து துறை விமான போக்குவரத்துறை இணையமைச்சர் இருக்கக்கூடிய வி கே சிங் வந்து ஒரு தெளிவான பதிலை தெரிவித்திருந்தார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பதிலில் இந்திய அரசு மற்றும் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்திற்கிடையே ஒப்பந்தத்தின்படி பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் தொடங்கப்பட்டு கரெக்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியும் என்பதையும் முடியாது என்பதையும் தற்போது அவர் அந்த அந்த அன்றைய தினம் வில்சன் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். இதை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அந்த விமான நிலையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது என்பதையும் அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒசூரில் ஒரு விமான நிலையமானது இருக்கிறது. அதாவது ஒசூரில் அமைந்துள்ள விமான நிலையம் டிஏஏஎல் என்ற தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான விமான நிலையம் என்பதால் மத்திய அரசின் உடான் திட்டத்தின் கீழ் மேம்படுத்த முடியாது என்பதையும் அன்றைய தினம் மாநிலங்களவையில் அவர் மத்திய இணையமைச்சர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒசூர் விமான நிலையத்தில் பயணிகள் பயன்படுத்தும் வண்ணம் மேம்படுத்தும் ஆகும் செலவு முப்பது கோடி ரூபாய் என்றும் கூறியதோடு மத்திய விமான போக்குவரத்துறையின் ஆய்வு முடிவுகளை எடுத்து கூறியிருந்தார். அதாவது அன்றைய தினம் மாநிலங்களவையில் வில்சன் கேட்ட கேள்விகளுக்கு மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய வி கே சிங் அந்த பதிலை எடுத்திருந்தார். மேலும் அத்துடன் தமிழ்நாடு அரசு டிஏஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த ப பயன்படுத்தலாம். இதுக்கு தெளிவாக அதாவது தமிழ்நாடு அரசும் அந்த தனியார் விமான நிலையத்தை ஒப்பந்த அதாவது தனியார் விமான நிலையம் டிஏஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து அதுக்கான பணிகளை மே மேற்கொள்ளலாம் என தெளிவான ஒரு பதிலை அப்போது தெரிவித்திருப்பதாக தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதாவது இது முடிந்து இரண்டு ஆண்டு ஆகிவிட்டது. முப்பது ஆண்டு ரூபாய் செலவில் முப்பது கோடி ரூபாய் செலவில் ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த எந்த முயற்சியும் எடுக்காமல் வெறும் விளம்பரத்துக்காக ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் அமைப்போம் என்று மீண்டும் முதலமைச்சர் அறிவித்திருப்பதாக தற்போது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்பினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது ஏழாயிரத்தி இருநூறு புதிய பள்ளி வகுப்பறைகள், அதுபோல பதினாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை மேம்பாடு, அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் புதிய பேருந்துகள் மற்றும் ஐநூறு மின்சார பேருந்துகள் உள்ளிட்டவை இரண்டு ஆண்டுகளாக அறகுறையாக நடவடிக்கைகளோடு நிற்கின்றன என்றும், மேலும் இரண்டு ஆண்டுகளில் பேருந்துகளை கூட வாங்காத திமுக அரசு தற்போது விமான நிலையம் அமைப்பதிருப்பதாக கூறியிருப்பது ஆகச்சிறந்த நகைச்சுவை என்று தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் மூன்று ஆண்டுகளாக விளம்பர அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவேற்ற சாத்தியமே இல்லாத அறிவிப்புகளை வெளியிடுவது யாரை ஏமாற்றுவது என்ற கேள்வியை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிருந்தா.
அப்புறம் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தாமரைகனி. ஒசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தது வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே என பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். ஒப்பந்தப்படி ஒசூரில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது எனவும் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமரைக்கனி வழங்க கேட்கலாம். வணக்கம் தாமரைக்கனி, அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிருந்தா. இன்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூத்தி பத்து விதியின் கீழ் ஒசூரில் ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என நூத்தி பத்து விதியில் அறிவித்திருந்தார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் இதுக்கு கண்டித்தும் இதுக்கு ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் தற்போது ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் ஒசூரில் விமான நிலையம் குறித்த கேட்ட கேள்விக்கு அன்றைய மத்திய போக்குவரத்து துறை விமான போக்குவரத்துறை இணையமைச்சர் இருக்கக்கூடிய வி கே சிங் வந்து ஒரு தெளிவான பதிலை தெரிவித்திருந்தார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பதிலில் இந்திய அரசு மற்றும் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்திற்கிடையே ஒப்பந்தத்தின்படி பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் தொடங்கப்பட்டு கரெக்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியும் என்பதையும் முடியாது என்பதையும் தற்போது அவர் அந்த அந்த அன்றைய தினம் வில்சன் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். இதை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அந்த விமான நிலையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது என்பதையும் அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒசூரில் ஒரு விமான நிலையமானது இருக்கிறது. அதாவது ஒசூரில் அமைந்துள்ள விமான நிலையம் டிஏஏஎல் என்ற தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான விமான நிலையம் என்பதால் மத்திய அரசின் உடான் திட்டத்தின் கீழ் மேம்படுத்த முடியாது என்பதையும் அன்றைய தினம் மாநிலங்களவையில் அவர் மத்திய இணையமைச்சர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒசூர் விமான நிலையத்தில் பயணிகள் பயன்படுத்தும் வண்ணம் மேம்படுத்தும் ஆகும் செலவு முப்பது கோடி ரூபாய் என்றும் கூறியதோடு மத்திய விமான போக்குவரத்துறையின் ஆய்வு முடிவுகளை எடுத்து கூறியிருந்தார். அதாவது அன்றைய தினம் மாநிலங்களவையில் வில்சன் கேட்ட கேள்விகளுக்கு மத்திய இணையமைச்சர் இருக்கக்கூடிய வி கே சிங் அந்த பதிலை எடுத்திருந்தார். மேலும் அத்துடன் தமிழ்நாடு அரசு டிஏஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த ப- பயன்படுத்தலாம். இதுக்கு தெளிவாக அதாவது தமிழ்நாடு அரசும் அந்த தனியார் விமான நிலையத்தை ஒப்பந்த அதாவது தனியார் விமான நிலையம் டிஏஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து அதுக்கான பணிகளை மே மேற்கொள்ளலாம் என தெளிவான ஒரு பதிலை அப்போது தெரிவித்திருப்பதாக தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதாவது இது முடிந்து இரண்டு ஆண்டு ஆகிவிட்டது. முப்பது ஆண்டு ரூபாய் செலவில் முப்பது கோடி ரூபாய் செலவில் ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த எந்த முயற்சியும் எடுக்காமல் வெறும் விளம்பரத்துக்காக ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் அமைப்போம் என்று மீண்டும் முதலமைச்சர் அறிவித்திருப்பதாக தற்போது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்பினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது ஏழாயிரத்தி இருநூறு புதிய பள்ளி வகுப்பறைகள், அதுபோல பதினாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை மேம்பாடு, அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் புதிய பேருந்துகள் மற்றும் ஐநூறு மின்சார பேருந்துகள் உள்ளிட்டவை இரண்டு ஆண்டுகளாக அறகுறையாக நடவடிக்கைகளோடு நிற்கின்றன என்றும், மேலும் இரண்டு ஆண்டுகளில் பேருந்துகளை கூட வாங்காத திமுக அரசு தற்போது விமான நிலையம் அமைப்பதிருப்பதாக கூறியிருப்பது ஆகச்சிறந்த நகைச்சுவை என்று தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் மூன்று ஆண்டுகளாக விளம்பர அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவேற்ற சாத்தியமே இல்லாத அறிவிப்புகளை வெளியிடுவது யாரை ஏமாற்றுவது என்ற கேள்வியை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிருந்தா.
அப்புறம் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தாமரைகனி. ஒசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தது வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே என பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். ஒப்பந்தப்படி ஒசூரில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது எனவும் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமரைக்கனி வழங்க கேட்கலாம். வணக்கம் தாமரைக்கனி, அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிருந்தா. இன்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூத்தி பத்து விதியின் கீழ் ஒசூரில் ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என நூத்தி பத்து விதியில் அறிவித்திருந்தார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் இதுக்கு கண்டித்தும் இதுக்கு ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் தற்போது ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் ஒசூரில் விமான நிலையம் குறித்த கேட்ட கேள்விக்கு அன்றைய மத்திய போக்குவரத்து துறை விமான போக்குவரத்துறை இணையமைச்சர் இருக்கக்கூடிய வி கே சிங் வந்து ஒரு தெளிவான பதிலை தெரிவித்திருந்தார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பதிலில் இந்திய அரசு மற்றும் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்திற்கிடையே ஒப்பந்தத்தின்படி பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் தொடங்கப்பட்டு கரெக்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியும் என்பதையும் முடியாது என்பதையும் தற்போது அவர் அந்த அந்த அன்றைய தினம் வில்சன் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். இதை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அந்த விமான நிலையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது என்பதையும் அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒசூரில் ஒரு விமான நிலையமானது இருக்கிறது. அதாவது ஒசூரில் அமைந்துள்ள விமான நிலையம் டிஏஏஎல் என்ற தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான விமான நிலையம் என்பதால் மத்திய அரசின் உடான் திட்டத்தின் கீழ் மேம்படுத்த முடியாது என்பதையும் அன்றைய தினம் மாநிலங்களவையில் அவர் மத்திய இணையமைச்சர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒசூர் விமான நிலையத்தில் பயணிகள் பயன்படுத்தும் வண்ணம் மேம்படுத்தும் ஆகும் செலவு முப்பது கோடி ரூபாய் என்றும், கூறியதோடு மத்திய விமான போக்குவரத்து துறையின் ஆய்வு முடிவுகளை எடுத்து கூறியிருந்தார். அதாவது அன்றைய தினம் மாநிலங்களவையில் வில்சன் கேட்ட கேள்விகளுக்கு மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய வி கே சிங் அந்த பதிலை எடுத்திருந்தார். மேலும் அத்துடன் தமிழ்நாடு அரசு டிஐஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த பயன்படுத்தலாம், இது தனியார் விமான நிலையம் டிஐஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து அதுக்கான பணிகளை மே மேற்கொள்ளலாம் என தெளிவான ஒரு பதிலை அப்போது தெரிவித்திருப்பதாக தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டுமில்லாமல் கடந்த இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதாவது இது முடிந்து இரண்டு ஆண்டு ஆகிவிட்டது. முப்பது ஆண்டு ரூபாய் செலவில் முப்பது கோடி ரூபாய் செலவில் ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த எந்த முயற்சியும் எடுக்காமல் வெறும் விளம்பரத்துக்காக ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் அமைப்போம் என்று மீண்டும் முதலமைச்சர் அறிவித்திருப்பதாக தற்போது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்பினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது ஏழாயிரத்தி இருநூறு புதிய பள்ளி வகுப்பறைகள், அதுபோல பதினாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை மேம்பாடு, அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் புதிய பேருந்துகள் மற்றும் ஐநூறு மின்சார என்றும், மேலும் இரண்டு ஆண்டுகளில் பேருந்துகளை கூட வாங்காத திமுக அரசு தற்போது விமான நிலையம் அமைப்பதிருப்பதாக கூறியிருப்பது ஆகச்சிறந்த நகைச்சுவை என்று தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் மூன்று ஆண்டுகளாக விளம்பர அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவேற்ற சாத்தியமே இல்லாத அறிவிப்புகளை வெளியிடுவது யாரை ஏமாற்றுவது என்ற கேள்வியை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிருந்தா.
அப்புறம் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தாமரைகனி. ஒசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தது வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே என பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். ஒப்பந்தப்படி ஒசூரில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது எனவும் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமரைக்கனி வழங்க கேட்கலாம். வணக்கம் தாமரைக்கனி, அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிருந்தா. இன்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூத்தி பத்து விதியின் கீழ் ஒசூரில் ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என நூத்தி பத்து விதியில் அறிவித்திருந்தார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் இதுக்கு கண்டித்தும் இதுக்கு ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் தற்போது ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் ஒசூரில் விமான நிலையம் குறித்த கேட்ட கேள்விக்கு அன்றைய மத்திய போக்குவரத்து துறை விமான போக்குவரத்துறை இணையமைச்சர் இருக்கக்கூடிய வி கே சிங் வந்து ஒரு தெளிவான பதிலை தெரிவித்திருந்தார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பதிலில் இந்திய அரசு மற்றும் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்திற்கிடையே ஒப்பந்தத்தின்படி பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் தொடங்கப்பட்டு கரெக்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியும் என்பதையும் முடியாது என்பதையும் தற்போது அவர் அந்த அந்த அன்றைய தினம் வில்சன் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். இதை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அந்த விமான நிலையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது என்பதையும் அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டுமில்லாமல் ஏற்கனவே ஒசூரில் ஒரு விமான நிலையமானது இருக்கிறது. அதாவது ஒசூரில் அமைந்துள்ள விமான நிலையம் டிஏஏஎல் என்ற தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான விமான நிலையம் என்பதால் மத்திய அரசின் உடான் திட்டத்தின் கீழ் மேம்படுத்த முடியாது என்பதையும் அன்றைய தினம் மாநிலங்களவையில் அவர் மத்திய இணையமைச்சர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒசூர் விமான நிலையத்தில் பயணிகள் பயன்படுத்தும் வண்ணம் மேம்படுத்தும் ஆகும் செலவு முப்பது கோடி ரூபாய் என்றும் கூறியதோடு மத்திய விமான போக்குவரத்துறையின் ஆய்வு முடிவுகளை எடுத்து கூறியிருந்தார். அதாவது அன்றைய தினம் மாநிலங்களவையில் வில்சன் கேட்ட கேள்விகளுக்கு மத்திய இணையமைச்சர் இருக்கக்கூடிய வி கே சிங் அந்த பதிலை எடுத்திருந்தார். மேலும் அத்துடன் தமிழ்நாடு அரசு டிஏஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த ப- பயன்படுத்தலாம். இதுக்கு தெளிவாக அதாவது தமிழ்நாடு அரசும் அந்த தனியார் விமான நிலையத்தை ஒப்பந்தம் அதாவது தனியார் விமான நிலையம் டிஐஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து அதுக்கான பணிகளை மே மேற்கொள்ளலாம் என தெளிவான ஒரு பதிலை அப்போது தெரிவித்திருப்பதாக தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதாவது இது முடிந்து இரண்டு ஆண்டு ஆகிவிட்டது. முப்பது ஆண்டு ரூபாய் செலவில் முப்பது கோடி ரூபாய் செலவில் ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த என்று மீண்டும் முதலமைச்சர் அறிவித்திருப்பதாக தற்போது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்பினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது ஏழாயிரத்தி இருநூறு புதிய பள்ளி வகுப்பறைகள், அதுபோல பதினாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை மேம்பாடு, அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் புதிய பேருந்துகள் மற்றும் ஐநூறு மின்சார பேருந்துகள் உள்ளிட்டவை இரண்டு ஆண்டுகளாக அறகுறையாக நடவடிக்கைகளோடு நிற்கின்றன என்றும், மேலும் இரண்டு ஆண்டுகளில் பேருந்துகளை கூட வாங்காத திமுக அரசு தற்போது விமான நிலையம் அமைப்பதிருப்பதாக கூறியிருப்பது ஆகச்சிறந்த நகைச்சுவை என்று தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் மூன்று ஆண்டுகளாக விளம்பர அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவேற்ற சாத்தியமே இல்லாத அறிவிப்புகளை வெளியிடுவது யாரை ஏமாற்றுவது என்ற கேள்வியை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிருந்தா.
அப்புறம் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தாமரைகனி. ஒசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தது வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே என பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் என முதலமைச்சர் விளம்பரத்திற்காக அறிவிப்பு வெளியிட்டிருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். ஒப்பந்தப்படி ஒசூரில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது எனவும் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமரைக்கனி வழங்க கேட்கலாம். வணக்கம் தாமரைக்கனி, அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிருந்தா. இன்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூத்தி பத்து விதியின் கீழ் ஒசூரில் ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என நூத்தி பத்து விதியில் அறிவித்திருந்தார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் இதுக்கு கண்டித்தும் இதுக்கு ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் தற்போது ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் ஒசூரில் விமான நிலையம் குறித்த கேட்ட கேள்விக்கு அன்றைய மத்திய போக்குவரத்து துறை விமான போக்குவரத்துறை இணையமைச்சர் இருக்கக்கூடிய வி கே சிங் வந்து ஒரு தெளிவான பதிலை தெரிவித்திருந்தார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பதிலில் இந்திய அரசு மற்றும் பெங்களூர் சர்வதேச விமான நிலையத்திற்கிடையே ஒப்பந்தத்தின்படி பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் தொடங்கப்பட்டு கரெக்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியும் என்பதையும் முடியாது என்பதையும் தற்போது அவர் அந்த அந்த அன்றைய தினம் வில்சன் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். இதை பார்த்தோம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அந்த விமான நிலையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுல புதிய விமான நிலையம் அமைக்க முடியாது என்பதையும் அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒசூரில் ஒரு விமான நிலையமானது இருக்கிறது. தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான விமான நிலையம் என்பதால் மத்திய அரசின் உடான் திட்டத்தின் கீழ் மேம்படுத்த முடியாது என்பதையும் அன்றைய தினம் மாநிலங்களவையில் அவர் மத்திய இணையமைச்சர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒசூர் விமான நிலையத்தில் பயணிகள் பயன்படுத்தும் வண்ணம் மேம்படுத்தும் ஆகும் செலவு முப்பது கோடி ரூபாய் என்றும் கூறியதோடு மத்திய விமான போக்குவரத்துறையின் ஆய்வு முடிவுகளை எடுத்து கூறியிருந்தார். அதாவது அன்றைய தினம் மாநிலங்களவையில் வில்சன் கேட்ட கேள்விகளுக்கு மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய வி கே சிங் அந்த பதிலை எடுத்திருந்தார். மேலும் அத்துடன் தமிழ்நாடு அரசு டிஐஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த ப- பயன்படுத்தலாம். இதுக்கு தெளிவாக அதாவது தமிழ்நாடு அரசும் அந்த தனியார் விமான நிலையத்தை ஒப்பந்தம் அதாவது தனியார் விமான நிலையம் டிஐஎல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து அதுக்கான பணிகளை மே மேற்கொள்ளலாம் என தெளிவான ஒரு பதிலை அப்போது தெரிவித்திருப்பதாக தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, அதாவது இது முடிந்து இரண்டு ஆண்டு ஆகிவிட்டது. முப்பது ஆண்டு ரூபாய் செலவில் முப்பது கோடி ரூபாய் செலவில் ஒசூர் விமான நிலையத்தை மேம்படுத்த எந்த முயற்சியும் எடுக்காமல் வெறும் விளம்பரத்துக்காக ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம் அமைப்போம் என்று மீண்டும் முதலமைச்சர் அறிவித்திருப்பதாக தற்போது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் நூத்தி பத்து விதியின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்பினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது ஏழாயிரத்தி இருநூறு புதிய பள்ளி வகுப்பறைகள், அதுபோல பதினாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை மேம்பாடு, அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் புதிய பேருந்துகள் மற்றும் ஐநூறு மின்சார பேருந்துகள் உள்ளிட்டவை இரண்டு ஆண்டுகளாக அறகுறையாக நடவடிக்கைகளோடு நிற்கின்றன.
என்றும், மேலும் இரண்டு ஆண்டுகளில் பேருந்துகளை கூட வாங்காத திமுக அரசு தற்போது விமான நிலையம் அமைப்பதிருப்பதாக கூறியிருப்பது ஆகச்சிறந்த நகைச்சுவை என்று தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் மூன்று ஆண்டுகளாக விளம்பர அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைவேற்ற சாத்தியமே.